ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு சமூக அறிவியலிருந்து நம்ம வந்து ஒரு த்ரீ டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது term three பார்க்க போகிறோம். term one term two ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட் வந்து சேவ் பண்ணியிருக்கிறோம். நம்மளோட சேனல்லேருந்து TET exam and S G T எக்ஸாமுக்கான preparation பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை வந்து ஃபுல்லாகவே தமிழ் முடிச்சிட்டோம். டேர்ம் வைஸ் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரை எல்லாமே கொடுத்துருக்குறோம். முக்கியமான அதாவது குறிப்புகள் இருக்கும் இல்லையா, அதுவுமே கொடுத்துருக்குறோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் சேவ் பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க பார்த்து படிச்சுக்கோங்க. இப்போ வந்து தமிழ் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்மளோட மெயிலுக்கு கனெக்ட் பண்ணி நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து ஏழாம் வகுப்பு social science ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆறாம் வகுப்பு ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம் சோசியல் சயின்ஸில். இப்போ ஏழாம் வகுப்புல இருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புவியியல் டாபிக் வந்து பார்க்க போகிறோம். புவியியல் டாபிக்னு பார்த்தோம்னா term three வந்து ஒரு மூணு டாபிக் வந்து வருது. இதில் வந்து முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்க்க போகிற டாபிக் பார்த்தோம்னா கண்டங்களை ஆராய்தல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா, நில வரைபடங்களை கற்றறிதல், இயற்கை இடர்கள், பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற டாப்பிக்ல இருந்து முக்கியமான ஒன் வேர்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்ட் டூ வீடியோவும் நெக்ஸ்ட் வீடியோ வந்து கொடுக்குறேன். அதாவது இதில் வந்து நிறைய ஒன் வேர்டு இருக்கிறனால ஒரே வீடியோவில் வந்து கவர் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது டூ வீடியோ வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறேன். வாங்க ஒன் வேர்டு பார்க்கலாம். ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியல் term three உள்ள முக்கியமான ஒன் வேர்டு எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பதினைந்தாம் நூற்றாண்டின் பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதால் வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. புதிய உலகு. இரண்டாவது கொஸ்டின், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வட அமெரிக்காவை டேஸ் கண்டறிந்தார். யார் பார்த்தோம்னா கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்கள் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மூன்றாவது கொஸ்டின், வட அமெரிக்காவில் மொத்த நிலப்பரப்பு எவ்வளோன்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஒன்பதாயிரம் சதுர கிலோமீட்டர்களாகும் சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து நான்காவது கொஸ்டின், அதாவது நிலச்சந்தி நீர்ச்சந்தின்னு வருது. ஃபர்ஸ்ட் இது என்னன்னு பார்த்துலாம். நிலச்சந்தி அப்படின்னா இரண்டு மிகப்பெரிய நிலப்பரப்புகளை, அதாவது இரண்டு மிகப்பெரிய நிலப்பகுதிகளை இணைக்கும் சிறிய துண்டு அப்படிங்கிறத வந்து நிலச்சந்தின்னு சொல்கிறோம். அதே இது நீர்ச்சந்தி அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை இணைக்கும் சிறிய நீர்ப்பரப்பு அப்படிங்கிறத தான் நீர்ச்சந்தின்னு சொல்கிறோம். இந்த இரண்டு முக்கியமானது, ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாகவே நம்ம வந்து இந்த இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். அதாவது அடுத்து வந்து நாலாவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். இப்போ நிலச்சந்தி நீர்ச்சந்தி அப்படின்னா என்னென்னு பார்த்துட்டோம். டேஸ் நிலச்சந்தி வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவும் இணைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா பனாமா அப்படிங்கிற நிலச்சந்தி வந்து வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைக்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து டேஸ் நீர் சந்தி வட அமெரிக்காவை ஆசியாவிலிருந்து பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா பேரிங். பேரிங் அப்படின்னு நீர் சந்தி வந்து வட அமெரிக்காவையும் ஆசியாவையும் வந்து பிரிக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க.
அடுத்து எட்டாவது கொஸ்டின், டேஸ் சிகரம் கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு மீட்டர் உயரத்தோடு வட அமெரிக்காவின் உயரமான சிகரமாக திகழ்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மெக்கன்ட்லி அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், மரண பள்ளத்தாக்கு கடல் மட்டத்திலிருந்து டேஸ் மீட்டர் ஆழத்தில் உள்ளது. எண்பத்தி ஆறு மீட்டர் ஆழத்தில் வந்து காணப்படுதுன்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின், இயற்கை அமைப்பு பிரிவுகளின் அடிப்படையில் வட அமெரிக்கா நான்கு முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அது என்னன்னு பார்த்தோம்னா ராக்கி மலைகள், பெரும் சமவெளிகள், அப்பலேஷியன் உயர்நிலம், கடற்கரை சமவெளிகள் அப்படிங்கிற நான்கு பெரும் பிரிவுகளாக கொண்டு காணப்படுது. அடுத்து பதினோராவது கொஸ்டின், டேஸ் மற்றும் டேஸ் ஆறுகள் வட அமெரிக்காவின் மிக நீளமான ஆறுகளாகும். அதாவது மிசிசிப்பி மற்றும் மிஸ்சௌரி அப்படிங்கிற ஆறுகளை வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின், டேஸ் என்ற புனைப்பெயருடன் மிசிசிப்பி ஆறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா பெரிய சேற்று ஆறு. அதாவது என்ன அப்படின்னா அந்த ஆறு வந்து எப்படி காணப்படும் அப்படின்னா நிறைய கலந்து, அதாவது சேறு எப்படி காணப்படும் அந்த மாதிரி இருக்கிறனாக்குள்ள அதை வந்து பெரிய சேற்று ஆறு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அதோட நீர் வந்து அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. கண்டங்களும் அதன் உயரமான சிகரங்களும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஆசியா அப்படின்னு பார்த்தோம்னா எவரெஸ்ட் சிகரம், இதோட உயரம் பார்த்தோம்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர். தென் அமெரிக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அது தென் அமெரிக்காவில் காணப்படக்கூடிய உயரமான சிகரம் பார்த்தோம்னா அகான்குவா அப்படிங்கிறது, இதோட உயரம் பார்த்தோம்னா அரண் சாரி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு மீட்டர். அடுத்து வ வட அமெரிக்கா அப்படின்னு பார்த்தோம்னா மெக்கன்லி சிகரம், இதோட தொ தொலைவு உயரம் பார்த்தோம்னா ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு மீட்டர். நம்ம ஆல்ரெடி ஒரு ஒன் வேர்டில் பார்த்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு. அடுத்து ஆப்பிரிக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிளிமஞ்சாரோ, இதோட உயரம் பார்த்தோம்னா ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து மீட்டர். அடுத்து ஐரோப்பா அப்படின்னு பார்த்தோம்னா எல்பிரஸ் சிகரம், இதோட உயரம் பார்த்தோம்னா ஐயாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி இரண்டு மீட்டர். அடுத்து அண்டார்டிகா அப்படின்னு பார்த்தோம்னா வின்சன் மாசிப் சிகரம், இதோட உயரம் பார்த்தோம்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மீட்டர். அடுத்து ஆஸ்திரேலியாவில் பார்த்தோம்னா காஸ்கியூஸ்கோ அப்படிங்கிற சிகரம், இதோட உயரம் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு மீட்டர் தொலைவு வந்து காணப்படுது உயரம் வந்து. அடுத்து இது ஃபுல்லாகவே நோட் பண்ணிக்கோங்க. அதோட உயரம் மற்றும் ஒவ்வொரு கண்டல கண்டத்திலையும் காணப்படக்கூடிய சிகரம் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணிக்கோங்க. முக்கியமான ஒன் வேர்டு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பதினான்காவது கொஸ்டின், மேற்கத்திய காற்றுகள் அல்லது எதிர் வர்த்தக காற்றுகள் டேஸ் வரையிலான மத்திய அட்சக்கோட்டு பகுதியில் மேற்கிலிருந்து கிழக்காக வீசும் நிலையான காற்றுகள் ஆகும். அதாவது முப்பது டிகிரி முதல் அறுபது டிகிரி வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், உலகின் முதல் கோதுமை ஏற்றுமதியாளராக டேஸ் விளங்குகிறது அப்படின்னு பார்த்தோம்னா வட அமெரிக்கா. பதினாறாவது கொஸ்டின், பார்லி மற்றும் ஓட்ஸ் இரண்டும் டேஸ் பயிர்களாகும், மித வெப்ப மண்டல பயிர்களாக வந்து காணப்படுது. பதினேழாவது கொஸ்டின், வட அமெரிக்காவில் டேஸ் மற்றும் டேஸ் மாகாணங்களில் பருத்தி நன்கு விளைகிறது. தெற்கு மற்றும் மேற்கு மாகாணங்களில் வந்துட்டு பருத்தி வந்து நன்கு விளைகிறது வட அமெரிக்காவில். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படுவது கியூபா. பத்தொன்பதாவது கொஸ்டின், ஐக்கிய அமெரிக்க நாடுகள் டேஸ் உற்பத்தியில் மிகப்பெரிய நாடாக விளங்குகிறது.
அடுத்து ஆட்டோமொபைல், இதுக்கான ஆன்சர் வந்து ஆட்டோமொபைல். அடுத்து இருபதாவது கொஸ்டின், உலகின் அனைத்து வகையான காகிதங்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் டேஸ் முன்னிலை வகிக்கிறது. கனடா வந்து முன்னிலை வகிக்கிறது. அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின், அமெரிக்கா டேஸ் ஆடை உற்பத்தியில் உலகின் மிக பெரும் பங்கு வகிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா பருத்தி ஆடை உற்பத்தி. அடுத்து இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வட அமெரிக்காவின் மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளோன்னு பாருங்கள், எவ்வளோ அதிகமாக இருக்குன்ட்டு. முப்பத்தி ஆறு கோடி நாற்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாக வந்து காணப்பட்டிருக்கு வட வட அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்கள் தொகை. அடுத்து இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், ஐக்கிய அமெரிக்க நாடுகள் டேஸ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா உருகும் பானை. நோட் பண்ணிக்கோங்க, அமெரிக்க ஐக்கிய நாடுகள் வந்து உருகும் பானை என அழைக்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்காவது கொஸ்டின், மத்திய அமே மத்திய அமெரிக்காவுடன் இணைந்து தென் அமெரிக்கா டேஸ் என அழைக்கப்படுகிறது. லத்தீன் அமெரிக்கா என்று அழைக்கப்படுகிறது. நோட் பண்ணிக்கோங்க, இது ஒரு முக்கியமான ஒன் வேர்டு. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், தென் அமெரிக்காவின் மொத்த நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி சாரி ஒரு கோடி எழுபத்தி எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதோட மொத்த நிலப்பரப்பு சதுர கிலோமீட்டர் அளவில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின், பூமத்திய ரேகை பகுதியில் உள்ள அமேசான் காடுகள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. உலகின் நுரையீரல். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. பூமத்திய ரேகை பகுதியில் உள்ள அமேசான் காடுகளை வந்துட்டு உலகின் நுரையீரல் என அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், டேஸ் கியூனைன் என்னும் மலேரியாவிற்கு மருந்து தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. அதாவது ஈட்டி மரப்பட்டை ஈட்டி மரப்பட்டை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கியூனைன் என்னும் மலேரியாவிற்காக மருந்து தயாரிக்க பயன்படுதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், டேஸ் தென் அமெரிக்காவின் மிக முக்கியமான தோட்டப்பயிர்களாக காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா காப்பியும் கொக்கோவும் சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பிரேசில் உலகின் டேஸ் என அழைக்கப்படுகிறது. காப்பி பானை. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. காப்பி பானை என அழைக்கப்படும் நாடு எது அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது, பிரேசில். முப்பதாவது கொஸ்டின், பெரும் மேய்ச்சல் நிலங்கள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. எஸ்டான்ஷியா. முப்பத்தி ஓராவது கொஸ்டின், தாமிர உற்பத்தியில் டேஸ் இரண்டாவதாக மிகப்பெரிய நாடாக விளங்குகிறது அப்படின்னு பார்த்தோம்னா சிலி அப்படிங்கிற நாடு வந்து விளங்குது, தாமிர உற்பத்தியில் இரண்டாவது இடமாக காணப்படுது. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், உலக பாக்சைட் உற்பத்தியில் டேஸ் மூன்றாவது இடத்தில் உள்ளது. பிரேசில். முப்பத்தி மூன்றாவது கொஸ்டின், பூமத்திய ரேகை பகுதிகளில் வெப்பச்சலன மழை கிட்டத்தட்ட தினமும் பிற்பகலில் நிகழ்கிறது. இது பொதுவாக மாலை நான்கு மணிக்கு நிகழ்கிறது. அதனால்தான் இது நான்கு மணி டேஸ் அப்படின்னா நான்கு மணி கடிகார மழை அப்படின்னு சொல்லி இதை வந்து அழைப்பாங்க. இதை வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து முப்பத்தி நான்காவது கொஸ்டின், சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்துக்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு நாடுகளை உள்ளடக்கிய பராகுவே உருகுவே வடிநில பகுதியை வந்து குறிப்பிட்றாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா ஆறு நாடுகளுக்கு நாடுகளை உள்ளடக்கிய அமேசான் வடிநில பகுதியை வந்து குறிப்பிட்றாங்க. இது பார்த்தோம்னா பல ஆயிரம் மைல்கள் பயணிக்கும் நீர்வழியை வந்து கொண்டு காணப்படுது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க.
அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், டேஸ் உலகப் போருக்கு பின் வான்வெளி மிக அதாவது வான்வெளி போக்குவரத்தில் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் உலகப் போருக்கு பின் வந்துட்டு வான்வெளி போக்குவரத்து மிக அதிக அளவு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், அமெரிக்க இந்தியர்கள், ஐரோப்பியர்கள் மற்றும் கருப்பர் என மூன்று முக்கிய இனங்கள் டேஸ் காணப்படுகின்றன. தென் அமெரிக்காவில் காணப்படுகிறது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த நான்கு ஒன்பதுமே நோட் பண்ணிக்கோங்க. தென் அமெரிக்காவில் பார்த்தோம்னா மூன்று இன மக்கள் வந்து காணப்படுறதா குறிப்பிடுறாங்க. அமெரிக்க இந்தியர்கள் பார்த்தோம்னா இந்தியர்கள், க ஐரோப்பியர்கள் மற்றும் கருப்பர் அப்படின்னு சொல்லி மூன்று இனங்களை வந்து தென் அமெரிக்காவில் காணப்படுறதா குறிப்பிடுவாங்க. இதில் வந்துட்டு பூர்வ குடிமக்கள் மற்றும் ஐரோப்பியர்களின் கலப்பினம் அப்படிங்கிறத வந்து எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மெஸ்டிஜோ அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து ஐரோப்பியர்கள் மற்றும் கருப்பர்களின் கலப்பினம் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முலாடோ அப்படின்னு சொல்லி அழைக்கின்றாங்க. அடுத்து பூர்வ குடிமக்கள் மற்றும் கருப்பர்களின் கலப்பினம் வந்து எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஷாம்போ அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க இந்த மூணுமே. சரி, இந்த நான்கு கொஸ்டினுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், உலகில் மக்கள் தொகையில் டேஸ் இடத்தில் தென் அமெரிக்கா இருக்கிறது. உலக உலகில் வந்து மக்கள் தொகை பெருக்கத்தில் வந்து ஐந்தாவது இடத்துல வந்து தென் அமெரிக்கா வந்து காணப்படுது. நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவை தென் அமெரிக்காவின் பிரதான மொழிகளாகும் அப்படின்னு பார்த்தோம்னா பல மொழிகள் பேசுகிறாங்க. அதில் முக்கியமான மொழிகள் பார்த்தோம்னா போர்ச்சுகீஸ் மற்றும் ஸ்பானிஷ் வந்து காணப்படுது. இப்போ வந்து நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா முக்கியமான ஒன் வேர்டில் வந்து பாதி பார்த்துருக்கோம். மீதி உள்ளது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து வந்து முக்கியமான இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் அடுத்து எல்லாமே கொடுத்துருக்குறேன். இது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.